வணக்கம், குட் மார்னிங். வணக்கம், வணக்கம் சொல்லுடா. வணக்கம். நம்ம குட் மார்னிங் எப்படி சொல்றோமோ அதே மாதிரி தமிழ் படிக்கிறீங்கல்ல, வணக்கம் இருக்குல்ல? ஆ சரி சரி. ஃபர்ஸ்ட் உங்ககிட்ட நான் சாரி கேட்டுக்கிறேன். ஏன்னா ஃபங்க்ஷன் பத்து மணிக்கு சொல்லியிருந்தாங்க. என் பாப்பாவுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதனால அவங்க ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போயிட்டு வர்றதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. ஸோ சாரி, ஓகேவா? ஓகேவா? சாரியா? ஆ சரி சரி, okay, thank you. Happy Children's Day. சரி, இனிய குழந்தைகள் தின நல்வாழ்த்துக்கள். சரிங்களா? ஆஹ் குழந்தைகள் தினத்துல நீங்க எப்பவும் குழந்தைகளாவே இருக்கணும். அதுதான் ஃபர்ஸ்ட் உங்களுக்கு நான் சொல்ல போற முதல் விஷயம். சரியா? நம்ம எவ்வளவு பெரிய ஆளானாலும் குழந்தைகள் தான். இப்ப எப்படி சமத்தா நல்ல பிள்ளையா வளர்ந்துகிட்டு போறோமோ அதே மாதிரிதான் நம்ம பெரிய அளவில் குழந்தைத்தனமா இருக்கிறோம்னு சொல்றோம் இல்லையா? குழந்தைத்தனமா எந்த விஷயத்துல இருக்கணுமோ அந்த விஷயத்துல இருக்கணும். இப்போ பாட்டி தாத்தாக்கெல்லாம் வீட்டுல இருக்காங்களா? இருக்காங்க. அவங்க கிட்ட நீங்க உட்காந்து பேசுவீங்களா? இந்த தாத்தா பாட்டி என்ன சொல்லுவாங்க? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் தாத்தா பாட்டி என்ன சொல்லுவாங்கன்னா கதை சொல்லுவாங்க. கதை சொல்லி கேட்டிருக்கீங்களா? சரி, அப்பா அம்மா கிட்ட பேசுவீங்களா? ஸ்கூல் டைம் விட்டுட்டு அப்பா அம்மா கிட்ட பேசுவீங்க. இப்போ நம்ம நல்ல ஒரு லைஃப், நம்ம எதிர்காலம் ரொம்ப நல்லா இருக்கணும்னா மாதா பிதா குரு தெய்வம் சொல்லியிருக்காங்களா? மாதானா, பிதானா, குருனா டீச்சர்ஸ். அதுக்கப்புறம் யார் வராங்க? தெய்வம்னு ஒருத்தவங்க வராங்க. நம்ம மாதா பிதா குரு இவங்க மூணு பேரையும் அவங்க மூணு பேர் சொல்றதையும் கேட்டு ஒழுங்கா நடந்து சுய ஒழுக்கத்தோட எப்பவுமே நல்ல பிள்ளைகளா வந்தா இந்த மூணு பேருமே நமக்கு தெய்வங்களா இருப்பாங்கன்றதுனாலதான் இவங்க மூணு பேரையும் முன்னாடி நமக்கு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அப்பா அம்மா சொல்றதை கேட்டு நல்லா நடக்கணும். தாத்தா பாட்டிகளோட அறிவுரைகளையும் அவங்க சொல்ற கதையெல்லாம் கேட்டுனா இப்ப அதெல்லாம் நடக்குமான்னு நமக்கு ஒரே ஆச்சரியமா இருக்கும். அவங்க ஏன்னா ரொம்ப வயசானவங்க இல்ல, அப்ப அவங்க அவ்வளவு செய்திகள் சொல்லுவாங்க. நம்ம அழகா காது கொடுத்து கேட்டுக்கணும். சரியா? நீங்க நல்லா இருக்கணும் தானே அவங்க சொல்லுவாங்க. அப்போ அவங்க சொல்றதெல்லாம் காது கொடுத்து கேட்கணும். அப்பா அம்மா சொல்ற பேச்ச முக்கியமா கேட்டு நடந்துக்கணும். புரியுதா? அவங்க சொல்றதுக்கெல்லாம் கோச்சிக்கிறது, அவங்க கிட்ட பேசாம இருக்கிறது, அதெல்லாம் இப்ப நமக்கு தேவையே இல்லைல்ல. உங்க நல்லதுக்கு தானே சொல்ல போறாங்க அப்பா அம்மா. புரியுதா? நீங்க சந்தோஷமா இருந்தா அவங்களும் என்ன பண்ணுவாங்க? சந்தோஷமா இருப்பாங்க. நீங்க கஷ்டப்பட்டீங்கன்னா அவங்களும் என்ன பண்ணுவாங்க? கஷ்டப்படுவாங்க. அப்போ அவங்க சொல்றது எல்லாமே உங்களோட நல்லதுக்காக தான், உங்களோட நல்ல எதிர்காலத்துக்காக தான் சொல்றாங்க. அவங்க சொல்றதை கேட்டு நடக்கிறீங்கன்னா எதிர்காலத்திலே you become a doctor, என் பையன் டாக்டரா இருக்கா என்ன சொல்லுவாங்க?
அப்பா அம்மா என்ன சொல்லுவாங்க? என் பையன் இந்த ஹாஸ்பிட்டல்ல டாக்டரா இருக்கான், என் பையன் வக்கீலா இருக்கான், அட்வொகேட், என் பையன் ஐஏஎஸ் கலெக்டரா இருக்கான். எவ்வளவு பெருமையா இருக்கும் இல்லையா? அப்போ நம்ம இந்த வயசுல இருந்தே நம்ம என்ன ஆக போறோம், என்ன பண்ண போறோம், அது ஒரு ஒரு எதிர்கோளோட நம்ம என்ன ஆகணும்ன்றதை இப்பவே நீங்க யோசிச்சா தானே பின்னாடி நம்ம போய் அங்க உட்கார முடியும். சரிங்களா? அதனால பெத்தவங்க பேச்சு கேட்கணும். எல்லாத்துக்கும் மேல உங்களை முழு நாளும் உங்க பேரண்ட் எப்படி உங்களை வீட்டுல வச்சு பத்திரமா கண்ணுக்குள்ள வச்சு பாதுகாக்கிறாங்களோ அது போல உங்களை இன்னும் வேற யார் பாத்துக்கிறாங்க? டீச்சர். சூப்பர். அப்ப வீட்டுல வந்து உன்னோட பேரண்ட் பாத்துக்கிறாங்க, இங்க பள்ளிக்கூடத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் உன்னோட ஆசிரியர்கள் பாத்துக்கிறாங்க. இவர்கள் தான் உங்களை வழி நடத்துற கடவுள். சரியா? அப்ப எப்பவுமே இவங்க சொன்னதை கண்டிப்பா கேட்டுக்கணும். அது போல ஒழுங்கா சாப்பிடணும். சரியா? நல்ல உணவுப் பொருட்களை சாப்பிடணும். இப்ப நிறைய பாத்தீங்கன்னா சின்ன சின்ன பிள்ளைகளுக்கு என்னென்னமோ உடம்பு சரியில்லாமலாம் ஆகுது. அப்போ நம்ம உணவு முறைன்றது ரொம்ப நல்ல ஒரு, அதுக்குதான் தாத்தா பாட்டி எல்லாம் இருந்தாங்கன்னா வாரத்துக்கு ஏதாவது ஒரு வைத்தியம் கொடுப்பாங்க. அப்பா அம்மா ரொம்ப பார்த்து பார்த்து வளர்க்கணும். புரியுதா? நீ நிறைய பாத்திருக்கியா, பாக்கெட்ல அடைச்சிருக்கிற பொருள் எல்லாம் எதுவும் சாப்பிடக்கூடாதுன்னு பேட் போட்டுட்டே இருக்கிறாங்களா? என்ன ஆகும் சாப்பிட்டா? அப்போ நல்லா இருக்கும் சாப்பிடும் போது, அதுக்கப்புறம் வயிறு வலிக்கும், வாந்தி வரும். சரியா? அதனால இவ்வளவு நாள் ஏதாவது யாராவது வாங்கி கொடுத்து சாப்பிட்டாங்க அப்படின்னா இதுக்கப்புறம் அதெல்லாம் எதுவும் சாப்பிடாதீங்க. சரியா? நல்ல உணவுப் பொருட்கள் எவ்வளோ இருக்கு. ஏன்னா நீ நல்லா இருந்தாதான் உன்னோட ஃபேமிலிய நீங்க பாத்துக்க முடியும். பேரண்ட் பாவம்ல. சரியா? அதனால நல்ல உணவுப் பொருட்களை சாப்பிடணும். நல்ல எதிர்காலம் உங்களுக்காக இருக்கு. உங்களை பார்த்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா சின்ன பிள்ளைகள் வேற காலையில இருந்து வேற உட்கார வச்சுட்டோமே அப்படின்ற ஒரு வருத்தம் வேற எனக்கு இருந்துச்சு. அவ்வளவு பிரிஸ்கா ஸ்கூல் இன்னைக்கு லீவு தானே? லீவா? இன்னைக்கு ஃபங்க்ஷன் ஒர்க்கிங் டே தான். அப்போ இவ்வளவு எனர்ஜெட்டிக்கா வந்து அழகா உட்காந்துட்டு இருக்கீங்க. நீங்க எல்லாருமே எதிர்காலத்துல நான் பாக்குறப்போ இந்த பள்ளியில படிச்ச மாணவர்கள் ஆ அப்பா இவ்வளவு அழகான உயர்ந்த நிலைக்கு போயிட்டாங்கன்னா ரொம்ப சந்தோஷப்படணும். உங்களோட பெருமைகள் அத்தனையுமே இந்த பள்ளிக்கு கிடைக்கணும். சரிங்களா? இங்க இருந்து படிச்சுட்டு போன பிள்ளைகள் எல்லாருமே பெரிய பெரிய உயர்ந்த பதவியில இருக்காங்க. இந்த டீச்சருக்கு ஒரு நல்ல பேர் வாங்கி கொடுத்திருக்காங்க, அவங்க சாருக்கு ஒரு நல்ல பேர் வாங்கி கொடுத்திருக்காங்கன்னும் போது அவங்க உங்களை நீங்க அந்த இடத்துல இருக்கிறதுக்கு பெருமைப்படுறதுக்கு இவங்களை மாதிரி சந்தோஷப்படுறதுக்கு வேற ஆளே இல்லை. அப்போ அந்த பெருமையை நீங்க இவங்களுக்கு கொடுக்கணும். அது இல்லாம எதிர்காலம் உங்களுக்கு சிறப்பா இருக்கணும், நல்லபடியா வாழணும். உங்களுக்கு கடவுளோட ஆசை என்றைக்கும் இருக்கும். கடவுள் நான் சொன்னது யார் யாரு? பாட்டி, தாத்தா, அப்பா, அம்மா, கூட ஆசிரியர்கள். இவங்களோட ஆசை என்றுமே உங்களுக்கு இருக்கு. சோ அனைவருக்கும் இனிய குழந்தைகள் தின நல்வாழ்த்துக்கள். எதிர்காலம் சிறப்பாக அமைய எங்களுடைய வாழ்த்துக்கள். நன்றி.
Thank you, ma'am. Thank you for your great lesson. Next, we will start with the cultural program.
And Varsha of second standard, Varsha of second prize. Children.
M. Deva of fourth standard got second prize. Anthony got second prize. Dharani fourth standard. Hema.
Good morning to our Honorable Chief Guest, Doctor K. Rekha Raja, Assistant Professor, Department Tamil, Arts and Science and Management Committee, dear teachers and my dear friends. Everyone clap.